ஓம் நம சிவாய. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகம் திருவாசகத்துல அற்புத பத்துல அடுத்து வரும் பாடல் வரிகளும் அதற்கான பொருளும். பொருந்தும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது பொய்களே புகன்று போய் கரும் குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை திருந்து சேவடி சிலம்பு அவை சிலம்பிட திருவொடும் அகலாதே அரும் துணைவனாய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனேன்ற. மாணிக்கவாசகர் பெருமான் ஈசன் தன்னை ஆண்டு கொண்ட அந்த அற்புதத்தை, ஆண்டு கொள்றது எவ்வளோ பெரிய அற்புதம், அதை பற்றி பாடல்களா இங்க சொல்ற. பொருந்தும் இப்பிறப்பிறப்பு இவை நினையாது பொய்களே புகன்று போயின்றார். அதாவது பிறப்பு இறப்பு என்ற இந்த துன்ப நிலையை பற்றி நான் எண்ணிடாது பொய்களையே பேசிக்கொண்டு திரிந்தேன். அது மட்டுமா, கரும் குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேன் என்றார். கரும் குழலினார்னா அழகான பெண்களுடைய அந்த அழகான கண்களால ஈர்க்கப்பட்டு நான் கலக்கமுற்று இங்கு திரிந்து கொண்டிருந்தேன். அவ்வாறு இருந்த என்னை எங்கள் பிரான் சிவபெருமான் திருந்து சேவடி சிலம்பு அவை சிலம்பிட திருவோடும் அகலாது என்றார். எங்கள் பிரான் ஈசன் தன்னுடைய அழகான தாமரை மலர் போன்ற அந்த திருவடிகளில் அணிந்துள்ள சிலம்பு ஒலிக்க திருவோடு அகலாதேனா உமையம்மை விட்டு நீங்காது உமையம்மையோடு வந்துதான் ஆட்கொள்றாராம். அதுதான் எங்க மாணிக்கவாசகர் சொல்ற, திருவோடும் அகலாதே அரும் துணைவனாய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனேன்றார். உமையம்மையோடு வந்து என்னை ஆட்கொண்டு எனக்கு துணைவனாக அரும் துணைவனாக ஆனான். அவ்வாறு எனக்கு துணைவனாகி ஆண்டருளிய அந்த அற்புதத்தை நான் அறியேனேன்றார் மாணிக்கவாசகர். மாடும் சுற்றம் மற்றுமுல போகமும் மங்கையர் தம்மோடும் கூடி அங்குல குணங்களால் ஏறுண்டு குலவியே திரிவேனை வீடு தந்து என் தன் வெம்தொழில் வீட்டிடம் மென் மலர் கழல் காட்டி ஆடுவித்து எனது அகம் புகுந்து ஆண்டதோர் அற்புதம் அறியேனேன்றார். மாடும் சுற்றம் மற்றுமுள்ள போகமும் மங்கையர் தம்மோடும் கூடினா, மாடும் சுற்றம்னா இங்க மாடுனா செல்வம். அதாவது நமக்கு தேவையான அளவு செல்வம் இருந்ததுன்னா மகிழ்ச்சி தானே. செல்வம் இல்லைன்னா தான் நமக்கு கஷ்டம் வரும். ஒருத்தரை போய் கேட்கணும். செல்வமும் தேவையான அளவு இருக்கு, அதுவும் இல்லாம சுற்றமும் அதாவது உறவுகள் இவைகள்லாம் இருக்கும்போது நமக்கு மகிழ்ச்சி ஏற்படும். அதுதான் என்ன சொல்ற, மாடும் சுற்றம் மற்றுமுள்ள போகும் எல்லா இன்ப பொருட்களும் எனக்கு கிடைச்சிடுச்சு. அது மட்டும் இல்ல, மங்கையர் தம்மோடு கூடி அங்குள்ள குணங்களால் ஏறுண்டு குலவியே திரிவேனேன்றார் மாணிக்கவாசகர். செல்வமும் இருக்கு, சுற்றமும் இருக்கு, அது மட்டும் இல்ல அழகான பெண்களோட கூடி இருக்கிற தன்மையும் இருக்கு. அதற்கு சூழ்நிலை இருக்கு. இவ்வாறு எல்லாம் இருக்கும் பொழுது இவற்றிலே திளைத்து இன்புற்று இருக்கிற, ஆனா இந்த இன்பமே துன்பமாக மாறும். அதுதான் எங்க மாணிக்கவாசகர் சொல்ற, கழித்து இருந்த என்னை அவற்றிலிருந்துலாம் விடுதலை தந்து வீடு தந்து எந்த வெம்தொழில் வீட்டிடம் மென்மலர் கழல் காட்டின்றார். இங்க வீடு தந்துன்னா வீடு பேரு. இந்த இன்பத்திலிருந்தா துன்பம் வரப்போகுது. அந்த துன்பத்தால திருப்பி பிறப்பு இறப்பு என்ற இந்த சூழ்நிலை ஏற்படுது. அதனால இவைகளெல்லாம் விட்டு நீக்கி என்னை, என்னுடைய தீவினைகளை எல்லாம் நீக்கி தன்னுடைய அழகான தாமரை மலரை காட்டி ஆடுவித்து எனது அகம் புகுந்து ஆண்டு கொண்டான்றார் மாணிக்கவாசகர். ஆடுவித்து எனது அகம் புகுந்து ஆண்டதோர் அற்புதம் அறியேனேன்றார். இவ்வாறு நான் திரிந்து கொண்டிருந்த இந்த உலக வாழ்க்கையில எனக்கு கிடைத்த பொருட்களை வைத்தோ சுற்றத்தோடோ மகளிரோடோ நான் கூடி இன்புற்று இருந்தேன். இவ்வாறு இருந்த என்னை இவற்றிலிருந்தான் விடுதலை தந்து தன்னுடைய அழகான தாமரை மலர் போன்ற திருவடிகளை தந்து என்னை ஆட்டுவித்த அந்த ஈசனுடைய ஆண்டு கொண்ட அந்த அற்புதத்தை நான் அறியேனேன்றார். ஈசனுடைய அற்புதத்தை நான் அறியேனேன்றார். மீண்டும் தொடரும். திருச்சிற்றம்பலம்.